Hi, hello, welcome to crazy Tamilachi. நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் செக்மெண்ட்ல அஜ்மீரா ஃபேஷனை பத்தின முழுமையா தான் வீடியோ வந்து பார்க்க போறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா அனைவரும் பிடிக்கிற மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான அழகான காட்டன் சாரி கலெக்ஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ரொம்பவே அழகான ரொம்பவே சூப்பரான தரமான சேலைகள். நீங்க வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, என்ன அது விசித்திரமா ஏதோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, எல்லாமே கிளீனா சொல்றேன் நான் உங்களுக்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ அஜ்மீரா ஃபேஷன் வந்து உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் ரொம்ப நலமா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கண்டிப்பா நீங்க எப்பயுமே சந்தோஷத்தோடையும் மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்காக அஜ்மீரா ஃபேஷன் வந்து வந்துகிட்டு இருக்கு. நிறைய தொடர்ந்து பெரிய பெரிய ஆதரவுலாம் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அனைவருக்கும் ஒரு தேவைப்படக்கூடிய வீடியோவா இருக்கும். இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் கலெக்ஷன் மட்டும் தான் வீடியோ வந்து பார்க்க போறோம். நம்ம அஜ்மீரா ஃபேஷன் வந்து உங்களுக்காக ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய காட்டன் கலெக்ஷன் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் கையில வச்சிருக்க சாரியோட இன்னும் பிரம்மாண்டமான சாரியோட கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே நீங்க பார்த்திருப்பீங்க, என்னடா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க சொல்லி ஷாக்கிங்கா நீங்க பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கான லைவ் டெமோ எக்ஸாம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாமே லைவா பார்ப்போம் நம்ம அப்புறமா. இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி சூப்பரான கலெக்ஷனை பத்தி பார்ப்போம். நம்ம அந்த சாரி கலெக்ஷன் எல்லாமே வரிசையா நான் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்பவே நல்லா சேல் ஆகிட்டு இருக்க ஒரு சாரி. இந்த மாதிரி சாரீஸை எடுத்து நீங்க தீபாவளிக்கு வந்து வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்க பிசினஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம காட்டன் கலெக்ஷன் அப்படின்னு சொன்னாலே ஆபீஸ் வேர் அப்படின்ற ஒரு மனப்பான்மை பார்த்தா எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பா இருக்கு.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வர டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாக்டவுன் எல்லாமே கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா அதுக்கப்புறம் ஒர்க்கிங் பீப்புள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒர்க் போக வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டயத்துல நீங்க தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் வந்து சேல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பிசினஸ் சூப்பரா இருக்கும். உங்களோட பிசினஸ் மற்றும் உங்களுடைய சேல் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பனாரசி காட்டன்ல இருந்து பேப்பர் காட்டன் வரைக்கும் எல்லா காட்டன் சேலை கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குது. இந்த கேட்லாக பார்க்கும்போது உங்களுக்கே புரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ்ல எல்லாமே சூப்பரா குவாலிட்டியான தயாரிக்கப்பட்ட சேலை தான். பாந்தினி காட்டன் வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பாந்தினி காட்டன் அப்படின்னாலே பாந்தினி டிசைன்ஸ் இருக்கக்கூடிய தரமான 100% காட்டன் சேலை தான். இந்த சேலையை வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்குங்க. இதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் வந்து ரொம்பவே நீட்டான டிசைன். பாந்தினி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரவுண்டா போடுவாங்க, அதுக்குள்ள நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குன்னு நினைச்சிருப்பீங்க. பட் நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் மற்றும் ஃபேன்சி லுக் கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸோட ட்ரையாங்கிள் ஷேப் நியூ டிசைன்ஸை ஏற்படுத்தி உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்லாக் டிசைன்ல உருவாக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ரிச் எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீஸும் இருக்கு. நம்ம கிட்ட இந்த எம்ப்ராய்டரி சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபேன்சி சாரீ லுக் தர மாதிரி இந்த சாரீ எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஒவ்வொரு ஃப்ளோரல் டிசைன் ஆகட்டும், அதில் அந்த சாரியோட லுக் ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும், அந்த சேலையோட பார்டர் ஃபினிஷ் ஆகட்டும், எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் கஸ்டமர் வந்து எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் எல்லா வயசுக்காரங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாரி வந்து எப்படி ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ரெடி பண்ணியிருக்கோம் நாங்க. இதெல்லாம் வந்து பெரியவங்க விருப்பப்பட்டு வாங்கி வேர் பண்ணக்கூடிய சாரீஸ் உங்களுக்கு. அதுலயும் கொஞ்சம் டிசைன்ஸை நாங்கள் மாடிஃபை பண்ணி யங்ஸ்டரும் கட்டுற மாதிரி இந்த சேலையை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்காக நிறைய எக்கச்சக்கமான கேட்டலாக்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாரும் பொதுவாக கேட்கக்கூடிய டவுட் என்ன வந்து பாத்தீங்கன்னா, என்ன நீங்க வீடியோ ரேட்டே சொல்லாம இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோல ஒவ்வொரு டிசைன்ஸ்லயும் ஒவ்வொரு கலெக்ஷன் மட்டும் தான் வீடியோல வந்து காமிக்கிறோம். நம்ம உங்க ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவோ கலெக்ஷன் நம்ம கிட்ட வந்து கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க பிரைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து இருக்கு. ஒரு கடலை கொண்டுட்டு வந்து ஒரு சின்ன பாட்டில் அடைக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா முடியுமா? அது முடியாதான். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா சாரியோட பிரைஸ் தெரியும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க என்கொயரி நம்பர் கால் பண்ணி கேட்டு பாருங்க. அடுத்த டவுட் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்ல பேசினா கண்டிப்பா கேட்பீங்க. ஒண்ணுமே இல்லைங்க, ஜஸ்ட் நீங்க கால் பண்ணிட்டு தமிழ் மட்டும் சொன்னாலே எங்களுடைய தமிழ் டீம் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணினா போதுமானது, தமிழ் டீம் ஆட்டோமேட்டிக்கா காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து உடனே உங்க கேள்விக்கு வந்து எல்லா பதிலும் தமிழ்லேயே சொல்லுவாங்க. சரி, இப்ப நம்ம வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி லைவ் எக்ஸாம்பிள் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். லைவ் டெமோ வந்து இப்ப நீங்க பார்க்க போறீங்க. மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் போலித்தனமான சிந்தட்டிக் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சொல்லிட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. சிந்தட்டிக்கும் காட்டனுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன காசு கம்மி தானே, இவ்வளவு சீப்பா வந்து எப்படி வந்து காட்டன் வந்து கொடுப்பாங்க? பரவாயில்ல, ஏதோ ஹோல்சேல் பிசினஸ் போல இருக்கு, அதனால கொடுக்குறாங்க நம்ம நினைச்சுப்போம். காட்டன் எது சிந்தட்டிக் எதுன்னு தெரியாம நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு லைவ் டெமோ தான் இது. இப்போ வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம காட்டன் பீஸை வந்து கையில வந்து எடுத்துக்கிறோம். இதை நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட் பண்றேன். அதை நான் இப்ப தீயை பொருத்தும் போது என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்க. ஓ my God, ரொம்பவே டக்குன்னு பத்திட்டு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்ப காட்டன் நமக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னால டக்குன்னு வந்து அணைக்க முடியாத. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த காட்டன் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நம்ம இப்ப வந்து ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம இது எல்லாமே கம்ப்ளீட்டா பார்த்தா உங்களுக்கே தெரியும், எல்லாம் எரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு வழியா அமர்த்தியாச்சு. அதை அமர்த்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த சாம்பலை நீங்க பாத்தீங்களா? அதோட சாம்பல் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தூள் தூளா தெரியுது பாருங்க உங்களுக்கு. எப்படி நம்ம பேப்பரை கொளுத்தி விட்டா டக்குன்னு சாம்பலா மாறிடுமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த காட்டன் ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பலா வந்து மாறிடுச்சு. நீ கண் கூட பார்க்க முடியும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து சிந்தட்டிக் வந்து கொளுத்த போறேன் பாருங்க. அதாவது மார்க்கெட்ல காட்டன் சொல்லிக்கிட்டு சிந்தட்டிக்கை விற்கக்கூடிய பொருளை வந்து இப்போ லைவ் டெமோ உங்களுக்கு காமிக்கிறேன், பார்ப்போம் நம்ம. நீங்க நல்லா பாருங்களேன், நான் பேர்ன் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா எரியவே மாட்டேங்குது. இது இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் ஃபயர் பண்றேன், பார்த்தா உங்களுக்கே தெரியும் எரிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா தீயை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் பண்ணிக்கவே மாட்டேங்குது. ஒரு பிளாஸ்டிக் நம்ம தீயை வச்சோம்னா எப்படி வந்து உருகுமோ அதே மாதிரி தான் உருகுதே தவிர பார்த்தீங்கன்னா ஃபயர் வந்து பிடிக்க மாட்டேங்குது அதுல.
ஸோ இந்த மாதிரி தான் காட்டனுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து தீ பிடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு. இப்போ இந்த சிந்தட்டிக் வந்து கலக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீ பிடிக்கிற தன்மை, அப்சர்ப்ஷன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேப்ரிக் வந்து இழந்துரும் மொத்தமாக உங்களுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு. எல்லாரும் காட்டன் காட்டன் ஏன் போறாங்க, அப்படி காட்டன் என்னதான் இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. காட்டன்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளைமேட்டுக்கு, நம்மளோட என்விரான்மெண்ட்டுக்கு, அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்தியன் கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி ஒரு அப்சர்ப்ஷன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டனுக்கு வந்து இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் பார்த்தா நமக்கு நிறையவே சேல்ஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் அதை வந்து வேர் பண்ணுவாங்க. ஒரு காட்டன் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு இருக்கு, இப்படிலாம் வாங்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. அவ்வளோ விலை போட்டு வாங்குறது எதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல்நலத்தை வந்து காக்கணுக்காண்டி கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி வாங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் நம்ம. ஆனால் நீங்கள் நம்ம கிட்ட அவ்வளோ காஸ்ட்லியாக போட்டு வாங்க தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே வந்து 100% பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம் நம்ம. என்னங்க நீங்க சொல்ற நாங்க எப்படி நம்புறது? அதுக்குன்னு இந்த சாரி என்ன கொளுத்தியா ஃப்ரெண்ட்ஸ் காமிக்க முடியும் உங்களுக்கு? உங்களுக்கு நம்பிக்கையா நாங்க இருக்கோம். அது மட்டும் இல்லாம விசுவாசமா கண்டிப்பா நாங்க இருப்போம். உங்களுக்கான ப்ராடக்ட்ஸை எங்ககிட்ட வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை தரமா உங்ககிட்ட நாங்க கண்டிப்பா சேர்ப்போம். இதுதான் முக்கியமான எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு. இல்லைன்னா கண்டிப்பா அஜ்மீரா ஃபேஷனால இத்தனை வருஷம் வந்து பல மார்க்கெட் வந்து எங்களால் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. எவ்வளவோ வந்துருச்சு, இத்தனையும் நாங்க பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய தரம் இதான் முக்கியமான காரணம் உங்களுக்கு. ஸோ நம்பி கண்டிப்பா நீங்க எங்ககிட்ட வாங்கலாம். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டிஷ்யூ காட்டன் சாரீஸ். இந்த சாரீ எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேற லெவல் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. அண்ட் சில்வர் ஜரியோட இந்த சாரீ வந்து சூப்பரா இருக்கும். கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இருக்குங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் பீஸ் மட்டும்தான். உங்களுக்கு எந்த டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா எங்ககிட்ட நீங்க கேட்கலாம். இது சூப்பரான சாரீ உங்களுக்கு. அதை கேட்டலாக பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அற்புதமா இருக்கு உங்களுக்கு. இதோட பிரிண்டிங் ஒர்க் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப எலகண்டான லேட்டஸ்ட் பிரிண்டிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் கண்டிப்பா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப சூப்பரான ரிச்சான காட்டன் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம் நம்ம. ரிச் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய காட்டன் கலெக்ஷன் தான் இதுதான். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க சில்க் சாரில வந்து பார்த்திருப்பீங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய கஸ்டமருக்கு வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைன் கொடுக்கன்றக்காண்டி பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஷன் டீம் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா டிசைன்ஸ் வந்து பண்ணி நிறைய வச்சிருக்காங்க. ஜஸ்ட் இது ஒரு சாம்பிள் மட்டும், அதை தான் நீங்க வந்து இப்ப வீடியோ வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சூப்பரான காட்டன் சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு நார்மலான பிரிண்டட் காட்டன் போதும், அதுவும் நம்ம கிட்ட வந்து இருக்கு. அதுலயும் வந்து பார்த்தா உங்களுக்கு வெரைட்டியா கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலையும் கண்டிப்பா நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பல்லுல வந்து பாத்தீங்கன்னா வேரியேஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா காமிச்சிருப்போம், பார்த்தா உங்களுக்கே தெரியும். பார்டர் வந்து ரொம்பவே அழகான கோல்டன் ஜரியில ஒரு தேன் கலர் வந்து கலந்து ஒரு ப்ளூ கலர்ல பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும் உங்களுக்கு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்ல வந்து கண்டிப்பா நாங்க கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஆனா அது மட்டும் இல்லாம ட்ரெடிஷனலா வேணும்னு கேட்டாலும் இந்த மாதிரி ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் கண்டிப்பா சூப்பரான கலெக்ஷன் நம்ம கிட்ட வந்து இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க.
எக்கச்சக்கமான சாரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம கிட்ட வந்து இருக்கு. 50 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் போல நம்ம கிட்ட வந்து கொட்டி கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க உடனே டிஸ்கிரிப்ஷன் நம்பரை செக் பண்ணிட்டு அஜ்மீரா ஃபேஷன் வந்து கால் பண்ணுங்க. நீங்க நேர்ல வர வேண்டிய அவசியம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. நீங்க ஜஸ்ட் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணாலே போதுமா, நாங்களே உங்க இருக்க இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் எல்லாமே பண்ணிடுவோம் நாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கலெக்ஷன்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா வரிசையா பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான ப்ராடக்ட் கூட டிரைவ் லிங்க் நாங்க கொடுத்துருக்கோம். தாராளமா கிளிக் பண்ணி ஒவ்வொன்றையும் பொறுமையா நீங்க பாருங்க. அந்த லிங்கை நீங்க கீழே கிளிக் பண்ணி உங்களுக்கே தெரியும் அனைத்து விதமான சாரீஸ் எங்கிட்ட என்னென்ன மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்கு. அது எல்லாத்தோட லிங்க்கும் நாங்க ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க, எந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு, அதோட போட்டோஸ் எல்லாமே பக்காவா வந்து கொடுத்துருப்போம். அது என்னோட பிரைஸ் என்ன எல்லாமே நீட்டா வந்து மறக்காம செக் பண்ணி பாருங்க. லிங்க் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சு டிரைவ் லிங்க் மறக்காம செக் பண்ணி பாருங்க. நீங்க டிரைவ் லிங்கை செக் பண்ணிட்டு அதுல எதுவும் பிடிச்சிருந்தா அது மூலியமா நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ஸ்க்ராலிங்ல போயிட்டு இருக்கு உங்களுக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி தாராளமா நீங்க ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ண முடியும். இந்த அருமையான வாய்ப்பை முக்கியமா தீபாவளி டயத்தை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்க இவ்வளவு தூரம் மார்க்கெட்ல இருக்கோம்னா கண்டிப்பா உங்களுடைய குவாலிட்டி பத்தி நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. மறக்காம செக் பண்ணி வாங்க பாருங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா வந்து நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கீழே லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. நன்றி.